ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய கொலுசு collection பார்க்க போகிறீங்க. ரெண்டுலேயும் என்னோடய கொலுசு இருக்குது, என்னோடது பாப்பாவோடதும். இதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தங்கம் நிறையா சேர்க்குறத விட அப்போ வெள்ளி நிறையா சேர்த்து வச்சிட்டேன் கொஞ்சம் கலெக்ஷனு. இன்றைக்கி ஆனால் எடுக்க முடியாது, இன்றைக்கி இருக்கிற ரேட்டுக்கு இதெல்லாம் எடுக்க முடியாது. இது வந்து என்னோடய கொலுசு, சும்மா மாற்றுக்கு போடுறதுக்காக எடுத்தேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள் டிசைன். இது பாப்பாவோட கொலுசு. இதுவும் பாப்பா ஸ்கூலுக்கு போகும்போது ஷூ போடும்போது போட்டு போகிறதுக்கு சிம்பிளாக மாற்றுக்கு போடுறதுக்கு எடுத்தேன் இந்த கொலுசு. இந்த வருஷம் தீபாவளி அப்போ எடுத்தது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த கொலுசு நான் ரொம்ப ஆசைப்பட்டு இதுதான் வேணும்னு அடம்பிடிச்சி வாங்கின கொலுசு. எங்கள் வீட்டில் ஆனால் இது ஒத்துக்கலை. எங்கள் வீட்டுக்காரர் இது வேண்டாம், ரொம்ப சிம்பிளாக இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது, அந்துடும் கட்டாயிருன்னு. ஆனால் இதை எடுத்து நான் இப்போ 1.5 வருஷம் ஆகுது, இது எதுவுமே ஆகலை. ஆனால் வெயிட்டும் கம்மி தான், நல்லா ஜல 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 ஜலன்னு சவுண்டு வரும். அந்த மாதிரி கொலுசு. இது போடும்போது காலே அப்படியே நிறப்பட்டி கொலுசு மாதிரி இருக்கும், நல்லா அழகாக. பார்த்துங்க. அடுத்து இந்த கொலுசு. இது வந்து எடுத்து 11 12 வருஷம் ஆகுது. இது பாப்பா வயிற்றுல இருந்தப்போ வளையகாப்புக்கு எங்கள் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த கொலுசு. எனக்கு வளைகாப்பப்போ எங்கள் வீட்டுக்காரர் கிஃப்ட்டு பண்ண கொலுசு. நான் இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன். 11 வருஷம் ஆகுது இந்த கொலுசு எடுத்து. எப்படி இருக்குன்னு பாருங்கள், இன்னும் பத்திரமா வச்சுருக்கேன்.
அடுத்து இது பாப்பா கொலுசு. பாப்பா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி அவளுக்கு எடுத்த கொலுசு. நல்லாயிருக்கும். முத்து வச்சு, ரெண்டு அடுக்கு முத்து வச்சு நல்லா நிறப்பட்டி கொலுசு. நிறப்பட்டி கொலுசு அவளுக்காக எடுத்தது. அடுத்து இந்த கொலுசு. இந்த கொலுசும் நான் ஆசைப்பட்டு கேட்டு எடுத்து கொடுத்த கொலுசு. இது இந்த வருஷம் தீபாவளிக்கு முன்னாடி நான் பார்த்துட்டு இன்னொரு கொலுசு எடுக்க போனேன். இந்த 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 சிம்பிளான கொலுசு எடுக்க போனேன். அப்போ இது எனக்கு பிடிச்சிருந்து நான் எடுத்தது. இதோட விலை 24,000க்கு மேலே வந்துச்சு அப்போது. ஆசைப்பட்டு எடுத்த கொலுசு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இது என்னோடய மெட்டி. இது நான் ஊருக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்குன்னா இதை போட்டுக்குவேன். மற்ற நேரத்தில் சிம்பிளான மெட்டி காட்டுறேன். இந்த மாதிரி சிம்பிளான மெட்டி வீட்டில் போட்டுக்குவேன். ஊருக்கு எங்கேயும் போகணுன்னா, ஃபங்க்ஷன் போகணுன்னா இந்த மெட்டி. அப்புறம் இது என்னோடய ப்ரேஸ்லெட், இது பாப்பாவோடது. இது என்னோடது, இது பாப்பாவோடது.